ஐ அம் ரங்கன் டாக் ஓ நான் மாமா கிட்ட சொல்லிறேன் டோன்ட் வொரி டோன்ட் வொரி எஸ் எஸ் பிக் கேளாம் டே ஏப்பா இவ்வளவு சீக்கிரம் கல்யாணத்தை நிச்சயம் பண்றீங்களே நடக்க வேண்டிய காரியம் எவ்வளவு இருக்குதே என்னமோ இவங்க ரெண்டு பேரும் நல்ல காரியம் செய்ய போறாப்ல பேசாம இருக்கடா எல்லாம் அச்சம் அச்சம் சொன்னா என்ன காசை விட்டு இருந்தா தானா நடந்துட்டு போகுது ஆமாமா டேய் நீங்க ரெண்டு பேரும் இந்த நிமிஷத்துல இருந்த கல்யாண விஷயம் எல்லாம் கவனிங்க இத பாரு இந்த ஊர்ல சுமார் பத்து இடத்துல சாப்பாடு நடத்தணும் ஏழைக்கு ஏழை ஆமா ஏழைக்கு ஆமாண்டா நாடசுரம் பேண்டு பாத்து கச்சேரி டான்ஸ் என்ன நோண்டோ அத்தனையும் ஊர்வலம் வான வேடிக்கை அது இருக்குது இன்னும் எவ்வளவு செலவானாலும் சரி அப்பா மாப்பிள்ள ஊர்வலத்துக்கு புதுசா ஒரு கெடிலா கார் வாங்கிட்டா வாங்கிட்டா போச்சு

நான் தான் சந்திரசேகரம் பேசுறேன் மிஸ்டர் சந்திரசேகரம் கல்யாணம் கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடு என்னப்பா ஒண்ணுமில்லம் கல்யாணம் சொல்லிட்டாங்க என்னம்மா அவங்க சொன்னா மட்டும் இல்ல நின்னா போயிட போகுது எப்படியாவது வேண்டாம் என்ன பெண் பார்க்க வந்த தினத்துல லட்சுமியின் தாயார் கண்ண முடித்தான் எனக்கு முகூர்த்த நிச்சயமான தேதியில செல்வ கடலிலே மிருந்துக்கிட்டு இருந்த நம்ம குடும்பம் வச்சு போச்சு இன்னும் கல்யாணம் வேற நடந்தோம் அதை நினைக்கவே பயமா இருக்கு அப்பா இனி எனக்கு கல்யாணமும் வேண்டாம் அந்த எண்ணமும் உங்களுக்கு வேண்டாம் போ நீ என்ன பச்சை குழந்தையா வயசுக்கு வந்த பொண்ணு இல்ல படிச்ச என்ன பெரிய படிச்ச பொண்ணு இடி விழுந்த மாதிரி மாமா இருக்காரு நாங்க இருக்கப்பா நீங்க எதுக்கு கவலைப்படாதீங்கன்னு சொல்றதுக்கு அந்த தடிப்பை எங்களுக்கு தைரியம் இல்லாம அவங்க வர நின்றுட்டு இருக்காங்க இந்த நேரத்துல நீ வேற மாமா மனச புண்படுத்துற இப்ப உள்ள நிலைமை அப்படிதான் மாமா சொல்ல என்னது நம்ம குடும்பத்துக்கு இந்த கஷ்டம் வந்த பிறகு நமக்கெல்லாம் தெரியாம அப்பா எவ்வளவு பொருள்களை வித்து தரு தெரியுமா காரை கூட விக்க போறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க இந்த நிலைமையில அவங்களால எனக்கு எப்படி கல்யாணம் செய்ய முடியும் இப்படி எடுத்துரிஞ்சு பேசலாமா நீங்க பார்த்து ஒரு ஏழைக்கு கொடுத்தாலும் சந்தோஷமா சம்மதிக்க போறேன்னா கீதா கண்ணு நான் இருக்கிற வரைக்கும் நீ எதுக்கும் பயப்படாதம்மா நான் நான் உனக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கிறேமா பாரு மாமா மாதிரி இருக்காரு போமா போய் கால வந்து நான் பேசுறதெல்லாம் தப்புப்பா அப்படின்னு மன்னிப்பு நீ என்ன மன்னிப்பு கேட்கற நில பேர் என்னமா என்ன மாமா நீங்க வேற ஆடம் பிடிக்க ஆரம்பிச்சுட்டீங்கன்னு போக வேண்டியதான

பிள்ளையார் பிடிக்க புரங்கா முடிய போகுது பேசாம இரு மாஜிஸ்டேட் மகளை நம்ம பணத்தை கொடுத்து வாங்கினாலும் அதை எல்லாருந்தாலும் உபயோகப்படுத்துவாங்க அதனால நமக்கு என்ன பிரயோஜனம் சும்மா எவனாவது வாங்கிட்டு போறான் அப்பா கொஞ்சம் இப்படி வாங்க ஏப்பா இந்த காரை வித்துட்டா ஆகணுமா இதை விட

哦。<All right. S 2>

அப்பா கூப்பிட்டு பாருன்ற பயம் இருந்தா அவன் நடிப்பான அப்படி பயம் இல்லாதவனை கூப்பிட்டு நான் கேட்கறதுல என்ன பயம் இப்படி எல்லாமே தலைகேடு நடந்துகிட்டு இருந்தா இதுக்கு முடிவுதான் என்ன எதமா முடிவு என்னப்பா உன் மானத்தையும் மரியாதையும் காப்பாத்துக்க நீ என்ன செய்யணும் அதே நீங்க சொல்றது எனக்கு புரியுது நான் போறத பத்தி கவையாது இந்த வயசான காலத்துல உங்களுக்கு தேவையானதை புரிஞ்சு செய்ய நான் ஒருத்தன் தேவையானதா எனக்கு தேவையில்லாதன்னு என்ன நான் என்ன நமக்க வேண்டியது இருக்கும் என்